சம்போ மகாதேவா மகதேவா.
தேவா தேவா.
ஓம் நமச்சிவாய நமக. ஐயனே பரம்பொருளே முக்கன் மூர்த்தியே, நீ வர வேண்டும், எனக்கு வரங்களை தர வேண்டும். வரவில்லை என்றால் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன். அல்லும் பகலும் அயராமல் உண்ணாமல் உறங்காமல் உன்னையே நினைத்து தவநிலையில் அமர்ந்து வரங்களை பெறுவதற்காக வந்திருக்கிறேன். ஆண்டவா பரம்பொருளே கங்காதரா கருணாகரா நீலகண்டா மகாதேவா, வர வேண்டும், எனக்கு வரங்களை தர வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. அம்பலத்தில் ஆடுகின்ற நடராஜா,
அம்பலத்தில் ஆடுகின்ற நடராஜா,
அம்பலத்தில் ஆடுகின்ற நடராஜா, அம்பல வான எங்கே அருள்ராஜா ராஜா, அம்பலத்தில் ஆடுகின்ற நடராஜா. அழகிய குங்கும திருநீரு சந்தனம், அழகிய குங்கும திருநீரு சந்தனம் ஐயா பராம்பொருளே, அம்பலத்தில் ஆடுகின்ற நடராஜா.
ஏழுகை உலங்காக்கு வேலையாய் அம்பலத்தில் ஆடுகின்ற நடராஜா.
மலை மீது நின்றவன் மனக்குறை தீர்ப்பவன், மலை மீது நின்றவன் மனக்குறை தீர்ப்பவன் ஐயா பராம்பொருளே, அம்பலத்தில் ஆடுகின்ற நடராஜா. வருவாயே வருவாயே வரமது எனக்கு தருவாயே, வருவாயே வருவாயே வரமது எனக்கு நீ தருவாயே தருவாயே. அம்பலத்தில் ஆடுகின்ற நடராஜா அம்பலவான
ஏழுகை உலங்காக்கு வேலையாய் அம்பலத்தில் ஆடுகின்ற நடராஜா.
ஐயனே பரம்பரனே முக்கன் மூர்த்தியே, ஏன் மனமிறங்கவில்லை? என்ன காரணம் என்றே தெரியவில்லையே, மனமிறங்கவில்லையே. கங்காதரா சாமி கருணாகரா, கங்காதரா சாமி கருணாகரா நீலகண்ட சாமி மகாதேவா நீலகண்ட சாமி மகாதேவா கங்காதரா சாமி கருணாகரா. ஓம் நம சிவாய நமக. ஐயனே, என்னுடைய சிரத்தை ஒரு தேங்காய் வாக்கி இந்த குன்றின் மீது அடித்து என்னுடைய உயிரை வா.
பக்தா, இரவென்று பாராமல் பகலென்று பாராமல் அவனே அவனே என்பதை விட இந்த சிவனே சிவனே என்று என்னையே ஒரு தவத்தில் இருக்கின்றாயே. அதே ஈசன் ஜெகதீசன் நேரில் வந்து காட்சி கொடுக்கின்ற கண் விழித்துப்பார்.
ஆண்டவா கங்காதரா, வர வேண்டும் வர வேண்டும், எனக்கு வரங்களை தர வேண்டும் பரம்பொருளே.
பக்தா, யாது வர வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகின்றேன்.
ஆண்டவா, யாது வரமாக இருந்தாலும் தடையில்லாமல் தாராளமாக உன்னால் தர முடியுமா?
என்னால் தர முடியும் கேள்.
மாற்றம் என்பதில்லையே.
மாற்றம் என்பது கிடையாது.
சத்தியமாக, நிச்சயமாக மாற்றம் என்பதே இல்லையா?
சத்தியமாக, நிச்சயமாக மாற்றம் என்பது கிடையாது.
சுவாமி, எந்தனுக்கு இந்த வரம் தருவாய்?
எந்தனுக்கு வர தருவாய்,
சுவாமி, எந்தனுக்கு இந்த வரம் தருவாய்?
எந்தனுக்கு வர தருவாய்,
சாகா வரம் வேண்டும் எனக்கு, சாகா வரம் வேண்டும் எனக்கு, இங்கு போகாத செல்வம் வேண்டும் எனக்கு, எனக்கு எந்தனுக்கு இந்த வரம் தருவாய்?
எந்தனுக்கு வர தருவாய்.
பக்தா, நீ கேட்ட வரம் அப்படியே தந்தை பெற்றுக்கொள் போ.
ஆண்டவா, ஐயனே, இன்னொரு வர வேண்டும் எனக்கு.
இன்னொரு வர வேண்டுமா?
ஆமா,
அதையும் கேள், தடையில்லாமல் தருகின்றேன்.
அது என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்?
இந்த படந்த உலகத்திலே என்ன போன்றிய வீரம் பொருந்திய ஆண் மகனால் எனக்கு இறப்பு என்பதே நேரக்கூடாது.
பக்தா, அப்படியே தந்தை பெற்றுக்கொள் போ.
ஆண்டவா, கேட்ட வரத்தை தடையில்லாமல் தந்து விட்டாய். எவ்வித குறை என்பதே இல்லை. தன்னியமானேன் சாமி, தன்னியமானேன்.
பக்தா,
இப்போது நான் உன்னை வலவரம் போகிறேன் ஆண்டவா.
அப்படியா?
ஆமா.
என்னை வளவர போகின்றாய் என்று உரைக்கின்றாயே, மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். வளவா போ.
ஆனந்தம் ஆனந்தமே பேர் ஆனந்தம் ஆனந்தமே
ஆனந்தம் ஆனந்தமே அங்கு ஆனந்தம் ஆனந்தமே,
ஆனந்தம் ஆனந்தமே பேர் ஆனந்தம் ஆனந்தமே.
ஆனந்தம் ஆனந்தமே பேர் ஆனந்தம் ஆனந்தமே.
அரகர சிவசிவ சம்போ மகதேவா, அரகர சிவசிவ சம்போ மகதேவா. ஆனந்தம் ஆனந்தமே பேர் ஆனந்தமே
ஆனந்தம் ஆனந்தமே பேர் ஆனந்தம் ஆனந்தமே.
ஆண்டவா, உன்னை நான் நேரில் கண்டதுக்கு ஆனந்தம் கொண்டு விட்டேன் ஆண்டவா. ஆண்டவா
பக்தா, உனக்கு காட்சி கொடுத்து போல பாமர மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் அல்லவா? நான் சென்று வரட்டுமா?
ஆண்டவா சாமி. அடே சிவனே,
என்ன ஆணவத்தோடு அகந்தையோடு மம்மதையோடு அழைக்கின்றானே, யாராக இருக்கும்?
நானே தான்
ஜெயமதாசுரா, எதற்காக என்னுடைய பெயரை உச்சரித்தாய்?
அரகரா சிவசிவா சிவசிவா என்று சொல்ல வாயால் வாய் தவறி அடே சிவனே என்று அழைத்து விட்டேன். நீங்கள் சென்று வாருங்கள் சாமி.
அப்படியா? சரி ஆகட்டும்.
ஏ சின்னமையா, டேய் உன்னதாண்டா.
ஜெயமதாசுரா, ஆணவத்தோடு சின்ன பையா என்று அழைக்கின்றாயே, வேண்டாம் சொல்வதை கேள்.
டேய், நீ சின்ன பையன் நான் சொல்றேன். நீ சின்ன பையனா பெரிய பையனா இப்ப தெரிஞ்சுக்கோ. என்னுடைய கண்களுக்கு இல்லை, தேவர் மூவர் அனைவரும் கண்களுக்கு தெரிந்தவன் நீ சின்ன பையன். சின்ன பையன் என்று எப்படி உரைக்கின்றாயா?
எப்படிடா?
அத்திய மகரிஷிக்கா அனுசுய அம்மையாருக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த குழந்தை பிறந்த நேரத்திலே பத்தினிமார்கள் யார் என்று பார்த்தால் இந்த பூ உலகிலே தேவலோகத்திலே பூலோகத்திலே இருக்கும் நேரத்திலே தேவர்கள் பார்த்தார்கள், உலகத்திலே யார் பத்தினிமார் என்று கேட்க நாரதன் ஓடி வந்து உரைத்தான். பூலோகத்திலே இருக்க பத்தினிமார் என்றால் யார் தெரியுமா? அனுசுயா அம்மையார் தான் பத்தினிமார் என்று கூறினார். பார்த்தார்கள் மும்மூர்த்தி தேவர்கள் அனைவருமே. பார்க்கும் நேரத்திலே நீ தான் திருட்டு பையா, நீ தான். ஆஹா, தேவலோகத்தில் தான் இருக்கின்றார்கள் பத்தினிமார்கள், இந்த பூலோகத்திலே இல்லை அப்படி என்று கூறிய நேரத்திலே பத்தினிமார் என்று கூறுகிறாயே, அவருடைய கற்பினை சோதிக்கிறேன் என்று ஓடி நான் ஓடுறேன், நீ ஓடுற, நான் ஓடுறேன், மூணு பேரும் மும்மூர்த்தி தேவர்கள் அனைவருமே போட்டி போடுறானுங்க. ஏண்டா ஒரு பொம்பளைய கற்பை கெடுப்பது உங்களுக்கு நல்லதா? நீங்க தெய்வமா? நீங்க கடவுளா? நீங்க ஆண்டவனா? ஆனா உன் ஜென்மத்தை செருப்பால் அடிக்கும். டேய், நீ அடா கடவுளே. அப்படி இருக்க நேரத்திலே இந்த மும்மூர்த்தி தேவர்களை என்ன அவதாரம் எடுத்தானுங்க? சன்னியாசி அவதாரம். அவளை கற்பை சோதிப்பதற்காக. கற்பை சோதிக்க வேண்டுமானால் எப்படி? அவளுடைய தொடையிலே மச்சம் இருக்கிறது. அந்த அம்மையாருக்கு எல்லாருக்கும் 6 அடி கூந்தல்னு சொல்லுவாங்க. அந்த அம்மையாருக்கு 8 அடி கூந்தல். 8 அடி கூந்தலாக இருக்க நேரத்திலே இந்த மும்மூர்த்தி தேவர் சன்னியாசி வேஷமிட்டு, அம்மா பசிக்கிறது, புசிப்பதற்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டார்கள். கேட்கும் நேரத்திலே வந்திருப்பது சன்னியாசிகளாச்சே, என்ன செய்வது, சிவனுடைய அடியார்களாச்சே. அப்படி இருக்க நேரத்திலே சுவாமி வாருங்கள் அமருங்கள், தலவாயலை போட்டாங்க, சாதத்தை வச்சாங்க. இவன் என்ன சொல்றான், திருட்டு பையன் இன்னொரு கம்யூனிட்டி பையங்கிறான் பாரு, இவன் மச்சான் இன்னொரு பையங்கிறான் பாரு, அந்த நான்முகன் சதுர்முகன். அவன் என்ன உரைத்தான்? அம்மா இப்படியே உணவு கொடுத்தால் சாப்பிட மாட்டோம், ஆடை இல்லாமல் அம்மனத்தோடு கொடுத்தால் தான் நாங்கள் உணவு அருந்துவோம்னு சொல்றான். இவன் தெய்வம். இந்த தெய்வம் பேசுற பேச்சியா இது? இவன் பொண்டாட்டிய சாப்பாடு வச்சுட்டு துணியை ஊத்திட்டு வந்து கோயம்பு ஊத்து சோறு போடனா போடுவாளா? போட மாட்டா. அப்பேற்பட்ட செயலை செய்த திருட்டு பசங்க இவனுங்க. அப்படி இருக்க நேரத்திலே வந்தவர் யார் என்று பார்த்தார் அம்மையார். மும்மூர்த்தி தேவர்கள் திருட்டு பசங்க. அவள் யார்? பத்தினி ஆச்சே. சாபத்தால் சபித்து விட்டார்கள் இந்த மும்மூர்த்திகள். எப்படி சின்னம் சிறு குழந்தையாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்கள். கொடுத்த நேரத்திலே இந்த 3 குழந்தையும் இந்த திருட்டு பசங்க 3 குழந்தையாக்கி மடிமையில அமர செய்து உணவை எடுத்து ஊட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஊட்டியிருக்கும் நேரத்திலே சென்றவர்கள் நம்முடைய கணவர்கள் பூலோகம் சென்றவர்களை கற்பை சோதிப்பதற்காக வரவில்லையே, என்ன காரணம் என்று இந்த மும்மூர்த்தி தேவருடைய மனைவி கலைமகள், அலைமகள், மலைமகள் இந்த தேவடியாளுங்க 3 பேரும் அங்கிருந்து ஓடியாடுறாளுங்க. இவன் சரியான பையனா இருந்தா அவங்க வருவாளா? ஓடி வந்தார்கள். பார்க்கின்ற நேரத்திலே பார்த்தா சின்ன சிறு குழந்தைய சோறு ஊட்டின அந்த அம்மையார் வச்சுக்கிறாங்க. 8 அடி கூந்தலை அவுத்து விட்டு உணவை ஊட்டி கொண்டிருக்கிறார். ஊட்டி இருக்கும் நேரத்திலே அம்மா, எங்களுடைய கணவர்கள் செய்தது தவறுதான், இந்த தவறை நீதான் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் மீண்டும் எங்களுடைய கணவரை பெரியவங்களா ஆக்கி விடுனா சாபத்தால் சபிச்ச சாபத்தை மீண்டும் பெரியவனா ஆக்கி விட்டாங்க. அப்பேற்பட்ட சில்லற பையன், இந்த சில்லற பையன் கடவுளை ஏண்டா கடவுளை
டேய்,
கடவுள் சொல்ற கொண்டு போடுவோம் ஒண்ணு.
இதெல்லாம் தேவ ரகசியம், வேண்டாம் சொல்வதை கேள்.
நீ செஞ்ச தேவ ரகசியம், பாமர மக்கள் செஞ்ச வெங்காய ரகசியமா? அட ஐயோ ஐயா பசங்களை, நீங்களாடா கடவுளை. இவங்களை யாருன்னா ஊர்ல குடும்பங்கிறாங்கள பத்தி அவனுங்க எல்லாம் மலை மேல தான் கத்து. இவன் கத்து மலை மேல, இவன் மச்சான் கத்து மலை மேல, இவன் புள்ள கத்து மலை மேல, இன்னொரு புள்ள கத்து எங்க இங்கேயும் ஊர்ல வைக்க மாட்டாங்க. குளத்தங்க இல்லைங்கன்னா அரிசி மரங்குதா அங்க உட்கார வச்சிருவாங்க. ஏன் அவன் தாயை போலே கேட்டான் பொண்ணு. யாருன்னா தாயை போலே கிடைக்குமா? அப்பனா அவனுக்கு தாய் மேல ஆசை வந்துடுச்சு. அதனால் உன்னை போன்ற பெண் கிடைத்தால்தான் எனக்கு திருமணம் என்று கூறினான். கேட்கும் நேரத்திலே என்னை போன்ற பெண் எப்போது கிடைக்கின்றாரோ அப்போது திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினான். கூறிய நேரத்திலே குழந்தாய் வருகின்ற வீதியிலே குளக்கரையிலே அரசு மரத்த அடியிலே அமர்ந்து கொண்டு பாமர மக்கள் யாரு போனாலும் தேவர்கள் யாரு போனாலும் பாரு, உனக்கு யாரு பிடிக்குதோ கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. உன்னை இது வரைக்கும் பார்க்கறான், கிடைக்கல. அப்பேற்பட்ட திருட்டு பசங்களாம் எந்த ஊர்ல இவெல்லாம் தெய்வமா? ஏன்டா தெய்வம்னு வெளியே சொல்றிய, வரலாமா நீங்களாம் வெளியா?
டேய் ஜெயமதாசுரா, வேண்டாம் சொல்வதை கேள்.
டேய், அட தண்டவர நீ என்ன வரா? தண்டவர நீ என்ன வரா? பெருங்கோயில சிங்கப்பா, பெருங்கோயில சிங்கப்பா, வீரபத்ரிய சொல்லடா பதில் இல்லடா, அட சொல்லடா பதில் இல்லடா, சொல்லடா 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 சொல்லடா. டேய், நீ தந்த வரம் கருப்பா சிகப்பா நீளமா கட்டையா குட்டையா மட்டமா அப்படி கொடு கையில.
ஜெயமதாசுரா, நான் கொடுத்த வரத்தின் தன்மையை கேட்கின்றாயே, இதை பார்த்தையா? வீசுகின்ற காற்றிற்கு நிறம் ஏதாவது இருக்கின்றதா?
இல்ல.
அதை போன்றுதானடா நான் கொடுத்த வரமாகப்பட்டது.
என்னது? அட மஞ்சா துணியை கட்டி கஞ்சா குடி வெறியா, மஞ்சா துணியை கட்டி கஞ்சா குடி வெறியா, அடடா அடடா பயலே, அட அடடா அடடா பயலே, அட அடடா அடடா பயலே. இந்த உலகத்திலே கஞ்சா புடிக்க கத்து கொடுத்தவன் யாருன்னா அந்த திருட்டு பையன் தான். இவன் செஞ்ச தவறுதான் இப்ப பாமர மக்கள் செய்யறாங்க. கஞ்சா பிடிக்கிறானா கஞ்சா விற்கிறானா அவனை பிடிச்சி உள்ள போடுறான்றான். இவனை பிடிச்சி அங்க போறது நம்ம. இத்தனைக்கும் காரணம் இவன். மதுவை உருவாக்கணும் இவன். போதை பொருள் மொத்தத்தையுமே உருவாக்கணும்னே இந்த திருட்டு பையன் தான். சிவன் கோயிலான போய் பாரு, இவனை மாரி சன்னியாசியும் கட்டிக்கோங்க, காவி காவி கட்டிக்கின்னு அப்படியே கஞ்சா அடிச்சிருப்பான். இவன் கஞ்சாவை அவன் பிடிப்பான், அவன் கஞ்சாவை இவன் பிடிப்பான். ஆளுங்க நம்மள மாரி ஆளு யாருன்னா பாமர மக்கள் போங்க, சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா எல்லாத்துக்கும் காரணமே அந்த திருட்டு பையன் தான்.
டேய், இதை பேசுவதற்கு இப்பொழுது நேரம் கிடையாது. சொல்வதை கேள்.
டேய், நீ தந்த வரம் கையில கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாதடா.
கொடுக்க அட கொல்லுவேனடா, அட கொல்லுவேனடா. கொடிய பாதடா எதிர்த்து பேசுறாய், கொடிய பாதடா எதிர்த்து பேசுறாய், என்னைய உன்னோட கைகளை வீசுறாய். என்னடா இது?
டேய், பாமர மக்களுக்கு என்னுடைய திரிசூலத்தை வைத்து நான் காட்சி கொடுப்பேன். பிறகு படியளப்பது வழக்கம்.
நீ காட்சி கொடுக்கிறியோ எதை கொடுக்கிறியோ இதை வச்சுக்கின்னு தான் உலக பாமர மக்களுக்கு படி அளக்கிற.
ஏ
வரம் கொடுத்தவன் நீ, வரம் பெற்றவன் ஜெயமகாசூரன்.
ஆமாண்டா.
இன்று முதல் ஜெயமகாசூரனே தெய்வம், எல்லோரும் துதி செய்வோம் என்று பாமர மக்கள் உன்னை எப்படி வணங்குகின்றார்களோ அதை போல் வணங்க வேண்டாம். குர்ராடா சூரத்தை போடா சுவாதா
டேய், வேண்டாம், சொல்வதை கேள்.
படி அளக்கிற படி எங்கடா அளக்கிற படி? வா.
ஜெயமதாசுரா,
ஏன் என்ன என்ன தெனாத்துல என்ன தெனாத்துல என்னடா?
வேண்டாம், சொல்வதை கேள். அகம்பாவம் பிடித்து விட்டாய், நீ அழிய போகின்றாய். சரி, அழிய போகும்போது சந்தோஷத்தோடு போடா போ.
யார் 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 யாரா யார்? நீ தான் எனக்கு அறிவுரை சொல்ற. நான் தான் கடவுள், நான் தான் தெய்வம், நான் தான் ஆண்டவன். நீ எனக்கு பாமர மக்கள் எப்படி வளம் வராங்க,
உன்னை வள வர வேண்டாம், அவ்வளவுதானே? உன்னை வள வர வேண்டாம், அவ்வளவுதானே?
எப்படி வளம் வராங்கன்னு தான் கேட்டேன்.
வள வர உட்காரு. நேரம் வந்து எப்போ உட்காரு.
ஏய், நீ நின்னுபடியே வளம் வந்தா நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ
பாமர மக்கள் மண்டிட்டு வராங்க, இல்ல அங்க பிரார்த்தனை வராங்க, அதை போல நீ வா.
ஆமா. டேய், நான் யார்?
ஏமாத்துறதுக்கு எல்லாரும் ஏமாத்துங்கிறீங்க நீங்க.
மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் கடவுள் நான். அப்படி இருக்கும்போது நீ யார்? நீ ஒரு அரக்க பயல். உன்னிடத்திலே நான் மண்டியிட்டு உன்னை வலம் வருவதா?
ஆமா,
டேய் வேண்டாம், நான் சொல்வதை கேள்.
வர முடியாதா?
வலம் வரணும் அவள் தானே.
வா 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 வா.
ஜெயமாதா சூரன தெய்வம் எல்லாரும் சரி செய்வோம் செய்வோம். ஜெயமாதா சூரன தெய்வம், ஜெயமாதா சூரன தெய்வம் எல்லாரும் சரி செய்வோம் செய்வோம். ஜெயமாதா சூரன தெய்வம்.
ஏய் ஏய், ஒரே போடு. சரியா செய்வ, துதி செய்வோம்.
ஆ சரிடா போ சரி.
சரிடா.